ரோஸ் செடி எப்போ வச்சோம், ஆனால் இப்போ வச்சா மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா தண்ணி ஊற்றிட்டே இருந்தால் இதே மாதிரி நல்லாயிருக்கும். எந்த கோழி கீழி எதுவும் இங்கே வராது இருந்தால் நல்லாயிருக்கும். சத்யா, ராணி அக்கா எங்கே? இங்கே தானே இருந்தாங்க. சாமான்லாம் தும்பை உள்ளே வச்சுட்டு வர தோழி ஆளைய காணுமே, எங்கே போனாங்க? தெரியலக்கா, இப்படி தான் போனாங்க வெளியே. வீட்டுக்கு வெளியே போய் பாருங்கள், ஒரு வேளை அங்கே இருக்காங்களா என்னன்னு தெரியல. சரி, எங்கன்னா எதனா வேலையாக போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரிம்மா, அப்போ சாமான்லாம் தொலைக்கி உள்ளே வச்சாச்சு. வெளியே அந்த குக்கர் மட்டும் தான் இருக்குது, அப்புறம் எடுத்து வச்சுக்கிறியா? நான் கிளம்பட்டுமா? வெளியே வேற ஸ்கூலில் எடுத்துன்னு போய் விடணுமா, லேட் ஆயிடுச்சு. சரிக்கா, நான் சொல்கிறேன், நீங்கள் கிளம்புங்க. சரிம்மா, அப்போ சொல்லிடு என்ன, மறக்காத. எங்கன்னா வழியில் இருந்தால் நானே பார்த்து சொல்லிட்டு போகிறேன். அப்படி இல்லைன்னா நீ சொல்லு என்ன. சரிக்கா. ஹலோ, என்ன அக்ஷயா, எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன் கயல். என்ன பண்ணிட்டு இருக்க? சும்மா தானே இருக்க, இல்லை எதனா வேலையில் இருக்கியா?
வேலைலாம் எதுவும் இல்லைப்பா, சும்மா தான் இருக்க. சொல்லு, என்னாச்சு திடீர்னு கால் பண்ணியிருக்க? சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்டி, நீ சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். என்னாச்சு, விஷயம் இல்லாத கால் பண்ண மாட்டியே, எதனா இம்பார்ட்டண்ட்டான விஷயமா என்ன?
ஆமாம் ஆமாம், இப்போ எங்கள் பாட்டி வீட்டாண்ட தான் இருக்கேன். சரி, பாட்டியை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ட்ரெஸ் எல்லாம் காலேஜ் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. சரி அதான் போகலான்ட்டு இருக்கேன். நீயும் வந்தியானா ட்ரெஸ்லாம் வாங்கிட்டியா எப்படி? வரதானா வா, ரெண்டு பேரும் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம்.
நான் இப்போதைக்கு அவ்வளோ வாங்கலப்பா ட்ரெஸ்ஸு. எங்கள் டேடி 2 ட்ரெஸ் வாங்கி வந்து கொடுத்துருக்காரு. சரி, வீட்டில் இருக்கல, இப்போதைக்கு அந்த ட்ரெஸ்ஸை வரையும் போட்டுட்டு அப்புறம் பார்த்துக்கலான்ட்டு இருக்கேன். எங்கள் அம்மா கிட்டே வேறு எதுவுமே கேட்கல, திடீர்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே. நீ வேணால் போயிட்டு வா.
கேட்டு பாரு உங்கள் அம்மா கிட்ட, இந்த மாதிரி அக்ஷயா போகிறாளாமா, நானும் போட்டுமான்னு கேட்டு பாரு, என்ன சொல்கிறாங்கன்ட்டு பாரு. இங்கே ஆஃபர்லாம் போட்டிருக்காங்கப்பா, அதனால தான் சரி இப்போயே போய் எடுத்துக்கலாம். நல்ல மாடலான ட்ரெஸ்லாம் குவாலிட்டியாகவும் நல்லாயிருக்கும், அதனால தான் இப்போயே போய் எடுத்துக்கலான்ட்டு சரி உங்ககிட்டயே சொல்லலாம். தனியாக தான் போகிறேன். சரி வரா மாதிரி இருந்தால் உங்கள் மம்மி கிட்ட சொல்லி பாரு என்ன சொல்கிறாங்கன்ட்டு. அப்படி வரதுன்னா கால் பண்ணி என்ன, நான் ஒரு 10 o'clock மேலே தான் கிளம்புவேன். வரா மாதிரி இருந்தால் கால் பண்ணி சொல்லு முன்னாடியே, புரியுதா?
சரி சரிடி. அப்போ எங்கள் மம்மி இங்கே போயிருக்காங்க வெளியே. வந்தோடனே எங்கள் அம்மா கிட்டே கேட்டுட்டு சொல்கிறேன் என்ன. வரா மாதிரி இருந்தாலும் கால் பண்ணி சொல்கிறேன், வரல அப்படி அனுப்ப மாட்டேன்ட்டாங்கன்னா கால் பண்ணி சொல்கிறேன். 10 o'clock தானே, அதுக்கு முன்னாடியே சொல்கிறேன் ஆட்டம்.
சரி ஓகே பாய் டி. இந்த பாட்டி எப்போ வந்தாலும் வீட்டில் இருக்கவே மாட்டேங்குது, எங்கே தான் போகுதுன்னு தெரியல. தொடப்பத்தை கிடப்பட்ட அங்கே இங்கே போய் அத்தாந்து வித்துட்டு இருக்கு போல. டேடி இந்த வேலையெல்லாம் செய்யாதன்னு எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாங்க. நம்ம போய் இப்போ டேடி கிட்ட சொன்னால் பாட்டியை தான் திட்டுவாங்க. சரி விடு, இந்த பாட்டி எத்தனை வாட்டி திட்டுவாங்கனாலும் இந்த மாதிரி வேலையை தான் செய்யுது. வீட்டுக்கே போயிடலாமா? எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், வரவே இல்லையே இன்னும். அப்படி எங்கே தான் போகுது இந்த பாட்டி? வீட்டை கூட க்ளோஸ் பண்ணிட்டு போல, வீட்டை கூட திறந்து போட்டு போயிருக்கு. கேட்டால் வீட்டில் என்ன பொக்கிஷம் வைரமாக வச்சிருக்கேன், ஒன்றும் கிடையாது. வீடு திறந்து போட்டேன் போனால் என்ன, மூடிட்டு போனால் என்ன என்னன்னு. ஒரு நாள் குரங்கு வந்து வீட்டில் இறங்கி எல்லா பாத்திரத்தையும் காலி பண்ணணும், அப்புறம் தான் இந்த பாட்டி வீட்டை பொறுப்பாக கூட்டிகிட்டு போவோம் போல். சரி, இங்கே எவ்வளோ நேரம் நின்று இருந்தாலும் இந்த பாட்டி இப்போ தான் போனால் போல். எப்போ எவ்வளோ நேரம் கழிச்சு வரும்னு தெரியல. வீட்டை க்ளோஸ் பண்ணிட்டு போவோம் நம்ம.
அக்ஷயா வேறு ஆஃபர்லாம் போட்டிருக்காங்கடி, கம்மியாக இருக்கும் ரேட்லாம் சொல்லியிருக்கா. அம்மா கிட்ட சொல்லி பார்ப்போம். அம்மா அனுப்புனா போகலாம், இல்லைன்னா வேணாம். வேறு எப்போனா எடுத்து தரேன்னா சரின்ட்டு விட்டுன்னு அடம் பிடிக்கக்கூடாது. சரி, அம்மா எங்கே போனாங்கன்னு தெரியலையே. அவள் வேறு 10 o'clockலாம் போக போகிறேன்னா 9 o'clock ஆகிடுச்சு ஏற்கனவே. அம்மா எங்கே இருக்காங்கன்னு போய் பார்க்கலாமா?
Stand, stand, fruit vegetable storing stands. Price and high quality. Stand, stand, storing stand, silver stand.
ஏண்டி உமா, இந்த பிள்ளை என்ன பேசுகிறான்னு உனக்கு புரியுதா?
ஸ்டாண்டுனா பொருள்லாம் வைக்க யூஸ் பண்ணுவோமே, அதை தான் சொல்கிறான் ஸ்டாண்டுன்ட்டு. கையில் இருக்குதுல்ல அவன், அதுதான் விற்கிறான்னு நினைக்கிறேன். ஃப்ரூட்டு வெஜிடபிள்ன்றான். ஃப்ரூட்டுனா காய்கறிங்க, ஃப்ரூட்டுனா பழங்க, வெஜிடபிள்ஸ்னால் காய்கறி. அதெல்லாம் விற்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்டாண்ட் போடுவான். அங்கே பாருங்கள், பிளாஸ்டிக்கில் வச்சு உட்காந்துருக்கான் பாருங்க. அந்த ஸ்டாண்டை தான் விற்கிறான்னு நினைக்கிறேன். அதில் பாருங்கள், இன்னொன்று பாருங்கள், பெட்டி பெட்டியாக பாக்ஸ்லாம் விற்கிற மாதிரி இருக்குது. விற்கிறான்னு நினைக்கிறேன் இந்த பையன். எவ்வளோன்னு கேட்டு பாருங்கள்.
ஐயா சரி சரி இரு, கேட்டு பார்க்கலாம். எனக்கு கூட நல்லா ஒத்தாசையாக இருக்கும். பொருளுங்களை அங்கே இங்கன்ட்டு அடுக்கி வைக்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி ஸ்டாண்டுங்க நாலு வாங்கி வச்சிங்கன்னா கூட ஒத்த நல்லாயிருக்கும். பொருள் அங்கே இங்கன்னு அலங்கோலமாக இருக்குதுப்பா இந்த சமயக்கட்டு.
Stand, stand, high quality, low price, low price.
என்னடி இந்த பையன் ரைம்ஸ் மாதிரி பாட்டு பாடினுங்கிறான்.
அம்மா இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், இங்கே தான் இருக்கிறோம். உங்கள் அம்மா ஸ்டாண்ட் வாங்க போகிறாங்களா? இரு. அப்பா எவ்வளோப்பா ஸ்டாண்டு?
Only 499.
ஏன்னா இந்த பையன் போல பேசுறது ஒன்றும் புரியல. 499னா எவ்வளோன்னே தெரியல. அப்படின்னா நேது உமா 499 என்ன?
அக்கா 499ன்னு நினைக்கிறேன்.
ஏண்டி அம்மா துணி ஸ்டாண்டு அவ்வளோ ரேட்டு சொல்லுவான். தெரியாத தப்பு தப்பாக சொல்லிட்டு அவங்க கையில் காசு எடுத்து கொடுத்துட்டு போகிறான். ஏம்மா சத்யா நீ சொல்லுமா, 499னா நேதுமா?
அவங்க சொல்கிறது கரெக்ட் தாம்மா. நீயே சொல்லுமா, அப்புறம் உங்கள் அம்மா நான் தான் தப்பாக சொல்லிட்டு காசு அவ்வளோ ஆயிடுச்சின்னு சொல்ல போகிறாங்க.
அதான் ரேட் அதிகமாக சொல்லுவானுங்கன்னு நினைக்கிறேன். சரி இரு, நம்மக்கிட்ட எப்படி ரேட்டு இவ்வளோ விற்கிறான்னு பார்க்கலாம். ஏன்பா ஸ்டாண்டெல்லாம் பார்க்க நல்லா தான் இருக்குது.
ஹை குவாலிட்டியில்.
ஏன்பா 499 சொன்னேன், அதில் ஒரு 9 மட்டும் குறைச்சிடான்ப்பா.
9 தானேக்கா, 9 ருபீஸ் கம்மி பண்ணி தானேக்கா.
ஏன்பா 9 ருபீஸ் இல்லைப்பா, 499ல அந்த 9ஐ மட்டும் எடுத்துருப்பா, மிச்சம் 49 தான்ப்பா. உள்ள ரேட்டுக்கு பேசி கொடுத்துட்டு போப்பா.
சத்யா, அந்த பையன் ஸ்டாண்டியே தூக்கின்னு ஓடுவான்னு நினைக்கிறேன் உங்கள் அம்மா கேட்குற ரேட்டை பார்த்தா. அதான்க்கா நானும் பார்த்துட்ருக்கேன். 499 ரூபாயை சொன்னது 49 ரூபாய்க்கு கேட்குறாங்களே.
நோ நோ நோ, என்னால் இவ்வளோ கம்மியாலாம் தரவே முடியாது. இந்த ஸ்டாண்டர்டில் எவ்வளோ ஹை குவாலிட்டின்னு உங்களுக்கு தெரியுமா? நான் 499, ஜஸ்ட் 499 தான் சொல்கிறேன். நீங்கள் என்னடான்னா இந்த ஸ்டாண்டெல்லாம் வெளியே போய் கேட்டு பாருங்கள், 600 700 கம்மியாக கிடைக்கவே கிடைக்காது. ஜஸ்ட் 499 சொன்னால் நீங்கள் 49 சொல்கிறீங்களே. நோ நோ, ஸ்டாண்ட் உங்களுக்கு கிடையாது, தள்ளுங்க.
அந்த பயபுள்ள பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஸ்டாண்டை தூக்கின்னு ஓடுவான்னு நினைக்கிறேன் உங்கள் அம்மாலேருந்து. தப்பிக்கிறதுக்கு வேறு வழி இல்லை.
சரி சரிப்பா சரிப்பா, நான் அவ்வளோ கம்மியாக கேட்டது தப்பு தான், ஒத்துக்கிறேன். நீ அதுக்காகப்பா தரையே முடியாதுன்னு சொல்லாத, இரு ஒரு 100 ரூபாய்னா கம்மி பண்ணிட்டாப்பா.
அக்கா நோ நோ, ஒரு 50 வேணால் கம்மி பண்ணலாம், அதுக்கு மேலெல்லாம் வாய்ப்பே கிடையாதுக்கா. ஸ்டாண்டு வேணும்னா வாங்குங்க, 50 ருபீஸ் வேணால் கம்மியாக தருவேன், அதுக்கு மேலெல்லாம் கொடுக்க முடியாது.
பா 499 ரூபா சொல்கிறேன், ஒரு 100 ரூபாயை கம்மி பண்ணனாப்பா.
அவங்க தான் கம்மி பண்ண முடியாது சொல்கிறாங்கல்ல, வேணும்னா வாங்குங்க, இல்லைன்னா விடுங்களேன். ஏன் சும்மா அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
நீ உங்கள் ஸ்டாண்ட் வாங்குற இடத்துல உனக்கு என்ன வேலை? கம்முன்னு வீட்டுக்கு போ. இந்த காலத்தில் இப்படியெல்லாம் பேசினாதான் வாங்க முடியும்.
அக்கா அக்கா எல்லாம் எனக்கு புரியும், எனக்கு தமிழ் கூட தெரியும். நான் இங்கே ஏன் எடுத்துன்னு வந்தேன்னு தெரியுமா? இந்த மாதிரி ஹை குவாலிட்டி எல்லாம் கடையில் 1000 ரூபா 500 ரூபா இப்படியெல்லாம் விற்கிறது இல்லை, அதுக்கு மேலேயும் விற்கிறாங்க. சரி நீங்கள் எல்லாம் புவர் பீப்புள்ஸாக இருக்கீங்களே, நாங்கள்லாம் இந்த ஸ்டாண்டெல்லாம் நேரடியாக வாங்கின்னு வந்து சரி புவர் பீப்புள்ஸுக்கெலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு வில்லேஜ் வில்லேஜாக விற்றுட்ருக்கோம். நீங்கள் என்னடானா அடிமாட்டு விலைக்கு கேட்குறீங்களே, எத்துன்னு வரவே கூடாது பல்தே உங்களுக்குலாம் இந்த மாதிரி ஸ்டாண்ட்ஸு. சரி சரி நீங்கள் கிளம்புங்க கிளம்புங்க, ஸ்டாண்டை எத்துன்னு நான் இந்த ஊரை விட்டே போயிடுறேன். என்னடா ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு வியாபாரமே நீங்கள் தான், வந்த உடனே இவ்வளோ கம்மியாக கேட்குறீங்களே, நான் கிளம்புறேன், இந்த ஊரே இப்படி தான் போல. நானே பைக்கை ஊர் முத்தத்தில் நிறுத்திட்டு பைக்கில் வந்தால் கூட பெட்ரோல் செலவாயிடும்ன்ட்டு நடந்தே பொறுமையாக ஒரு ஒரு ஸ்டாண்டை எடுத்துன்னு வந்து சேல்ஸ் பண்ணிட்டு போகலாம். நீங்கள்லாம் ரொம்ப புவர் பீப்புள்ஸாக இருப்பீங்க, ரொம்ப ரேட் கொடுத்து வாங்க மாட்டீங்கன்ட்டு நான் நியாயமான ரேட்டை சொன்னால் நீங்கள் என்னடானா அடிமான ரேட்டு கேட்குறீங்களே. சரி சரி இந்த ஊர் எனக்கு செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன், நான் அப்படியே கிளம்புறேன்.
அக்கா உண்மையாகவே இந்த ஸ்டாண்டெல்லாம் ரொம்ப ரேட்டு தான்க்கா. அந்த பையப்பில் சொல்கிற ரேட்டே சரியாதான்க்கா இருக்கும். அந்த பையன் ஒரு ஸ்டாண்டு ரேட்டை சொல்ல ரெண்டு ஸ்டாண்டை சேர்த்து தான் அவ்வளோன்னு சொல்கிறாங்க்கா, வாங்கிக்கோங்க.
என்னடி சொல்கிற? நான் கூட 2 ஸ்டாண்டை சேர்த்து சொல்கிறேன்னு நினைக்கிறியா? பாப்பா சரி சரி 50 ருபீஸ் கம்மியாகவே வாங்கிக்கோ, நானே போய் காசு எடுத்துன்னு வரேன், நீ ஸ்டாண்டை ரெடி பண்ணு. ஓகே?
அக்கா அம்மா ரெண்டு ஸ்டாண்டுன்னு நினைக்கல, ஒரு ஸ்டாண்டே அவ்வளோ ரேட்டுன்னு நினச்சிட்டு இருக்காங்க போல். அந்த அண்ணனும் பாவமாக தான் இருக்கார் பார்க்குறதுக்கு. நியாயமான ரேட்டை தான் சொல்கிறாங்க, அதுலேயும் 50 ருபீஸ் கம்மி பண்ணிவிட்டு சொல்கிறாங்க. இதுவே வாங்கலாம் தானே? ஆமாம், நான் கூட ரெண்டு வாங்க போகிறேன். ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. என்ன ரேட்டு? ஏன்பா இந்த ஒரு செட்டு தான் இருக்குதா, இன்னும் இருக்கா?
வெளியே இருக்குக்கா, நிறைய பீசஸ் இருக்குது. நான் ஒன்று ஒன்றா எடுத்துன்னு வந்து சேல் பண்ணுறேன். ஏன்னா நடந்து வரேன்ல, சரி எப்படி எடுத்துன்னு வர முடியும்ன்ட்டு தான். வேணும்னா வாங்க, அங்கே இருக்குது வெளியே மொத்தத்தில் தரேன்.
ஏன்பா நீ இந்த மாதிரி அசால்ட்டாக வெளியே வச்சுட்டு வரேன்னு சொல்கிறியே, யாரானா தூக்கிட்டு போயிட்டா என்னப்பா பண்ணுவ?
அக்கா அந்த அளவுக்குலாம் புத்திசாலித்தனம் இல்லாமல் இல்லைக்கா, அங்கே ஒரு ஆள் இருக்காங்கக்கா.
சரிதான்ப்பா, ஆள் இல்லைன்னா பார்த்து புதுசாக இருக்குது, பல பல தக தகன்னு இருக்குது, தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. சரிப்பா இந்த 2 ஸ்டாண்டை நான் எடுத்துக்கிறேன். உமா உனக்கு வேணும்னா எடுத்துக்கோ, நானே காசை கொடுத்துட்றேன்.
அப்போ சரிக்கா, சம்பளத்தில் பிடிச்சிக்கிறீங்களா?
சரி சரிம்மா எடுத்துக்கோ, நானே அப்போ காசை கொடுத்துட்றேன். அக்கா சத்யா இந்தா வா, ஒரு ஸ்டாண்டை தூக்கி உள்ள வை. இது உள்ள டப்பா கிப்பா எல்லாம் நேது பைதே, குப்பை கூலியமாங்குது.
அக்கா அதில் ஜஸ்ட் ஸ்டிக்கர்ஸ் தான்க்கா, ரிமூவ் பண்ணிட்டா ஈஸியாக போயிடும்.
சரி சரிப்பா ஓகேப்பா நான் பார்த்துக்கிறேன். வா வா ஒரு ஸ்டாண்டை தூக்கு.
சரி வாங்க, அவங்க காசு எடுத்துகிட்டு வருவாங்க, நீங்கள் எனக்கு ஸ்டாண்டை கொடுங்க.
ஆ வாங்கக்கா, வெளியே இருக்குது பைக்கு, நான் எங்கே இருக்குன்னு காட்டுறேன் வாங்க.
போ வரேன்.
என்னம்மா காசு கொடுத்துட்டீங்களா?
அக்கா, சித்தி கழனிக்கு போகணுன்னு சொன்னா என்னமோ நான் வர விடணுன்ட்டு என்ன தான் பண்ணுறேன் தெரியல உள்ள. சரி ஒரு குரல் கொடுத்துட்டு கிளம்புறோம், பார்த்துட்டு இருக்கோம் என்ன வீட்டில்.
அவங்கக்கிட்ட ஒன்று கேட்கணுமா? என் ஃப்ரெண்ட் அக்ஷயா இருக்கால, அவள் கால் பண்ணியிருந்தா. காலேஜுக்கான காஸ்டியூம்ஸ்லாம், அதான் ட்ரெஸ்லாம் வாங்க போகிறலாமா, ரொம்ப லோ ப்ரைஸில் எங்கேயோ ஆஃபர் போட்டிருக்காங்களாம். நான் வாங்க போகிறேன்டி, நீயும் வரியா? வாங்கிக்கலாம் ரெண்டு பேரும் சேர்ந்து. அப்புறம் ஆஃபர் முடிஞ்சிருச்சுன்னா ரேட்லாம் அதிகமாக இருக்கும்னு சொன்னாமா. சரி நான் எங்கள் அம்மாட்ட கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொன்னான். எப்படிம்மா நீங்கள் காசு கொடுத்தீங்களா போயிட்டு வரேன், அப்படி இல்லைன்னா நான் ஃபோன் பண்ணி வரலன்னு சொல்லிட்டுமா?
அப்படியா? காலேஜுக்கு நீ போட்டு போகிற ட்ரெஸ்ஸும் அவ்வளோ இல்லை, புதுசாக ஜிகு ஜிகுன்னு ஜீவனா போட ட்ரெஸ்ஸுங்க தான் கிடக்குது. அதெல்லாம் காலேஜுக்கு போட்டு போனால் செட் ஆகாது. உங்கள் அப்பா என்னமோ ரெண்டு ட்ரெஸ் அழகாக தான் தந்தார். சோனி கூட என்ன அதிசயம் தெரியல, நீயே வச்சேன்னு கொடுத்துட்டாளா? ஆஃபர் போட்டுக்கிறான்னு சொல்கிற. சரிம்மா ஒரு 2000 ரூபாய் கொடுக்குறேன். அந்த புள்ள கூட போய் பார்த்து போயிட்டு வா. என்ன அக்ஷயா பொண்ணு தானே, நல்ல பிள்ளை தான். அந்த பொண்ணு கூட பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும். என்ன போயிட்டு வர வழியெல்லாம் கவனமாக வரணும், காலம் கெட்டு போய் கிடக்குது. என்ன உஷாராக போயிட்டு வரணும். பொம்பளை பிள்ளைங்களை வெளியே அனுப்பவே பயமாக இருக்குது.
சரி சரிம்மா, அப்போனா காசை எடுத்து வைங்க, நானும் போயிட்டு வரேன். அவளுக்கு கால் பண்ணி வரேன்னு சொல்லிடுறேன்.
நான் போய் காசு எடுக்கிறேன், நீ உங்கள் சித்தி ஒரு குரல் கூடி என்ன பண்ணுறான்னு தெரியல உள்ள.
சரிம்மா கூப்பிட்றேன். சித்தி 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 என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே, இத்தனை வாட்டி கூப்பிட்டோம். ஒரு வேளை வீட்டில் இல்லையா?
சொல்லுமாக்கா. என்னம்மா அம்மா கிளம்பிட்டாங்களாம்மா? தோட்டத்துக்கு போகணுன்னு சொன்னேனே.
கிளம்பிட்டாங்க சித்தி, அதனால தான் உங்களை குரல் கொடுக்க சொன்னாங்க.
ஐயா சரி இருமா, ஒரு கூடையில சாப்பாடெல்லாம் போட்டு வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஹலோ, என்னாச்சு? இல்லை என்னால் வர முடியாது, எனக்கு கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருக்குது, அப்புறம் வேணால் பார்க்கலாம். ட்ரெஸ்ஸஸ்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது, அதனால தான் கடைக்கு போகலான்ட்டு இருக்கேன். நாளைக்கு வேணால் மீட் பண்ணலாம். சரி ஓகே பாய். எந்த கடைக்கு போகலாம் பர்ச்சேஸ்க்கு? எப்பயும் போகிற கடைக்கு போகலாமா இல்லை வேறு கடைக்கு போகலாமா? சரி இப்போ மம்மி கிட்ட சொல்லிட்டு கிளம்புவோம்.
இந்த அக்ஷயா இங்கே வெயிட் பண்ணுன்னா வந்து கால் அவர் ஆகுது, இன்னும் ஆளை காணோமே.
சாரி கயல், என்ன ரொம்ப நேரம் ஆச்சா வந்து?
அதெல்லாம் இருக்கட்டும் மேடம், எப்போ கிளம்பிட்டேன்னு சொன்னீங்க, இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
இதை விடுடி, அதுக்கு தான் முன்னாடியே சாரி சொல்லிட்டேனே. சரி வா கிளம்பலாமா?
மேடம் ஒரு பஸ் இப்போ தான் போச்சு, இன்னொரு பஸ் வர இன்னும் 15 மினிட்ஸ் ஆகும், அது வரையும் இங்கே தான் இருந்தாகணும்.
ஓ அந்த பஸ்ஸு போயிடுச்சாச்சா, அந்த பஸ்ஸை பிடிக்கணுன்ட்டு தாண்டி வந்தேன். வீட்டில் கிளம்பும் போது எங்கள் அம்மா கொஞ்சம் கடுப்பேற்றி விட்டுட்டாங்கடி, அதனால தான் காசை கொடுமானா எங்கள் அம்மா 2000 தான் கொடுப்பேன்னாங்க. சண்டை போட்டு 4000 வாங்கி வந்திருக்கேன். சரி சரி இரு, அந்த பஸ்க்கே போகலாம். சரி வா, அப்படி உட்காரலாமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பஸ் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடும், அது வரையும் இப்படியே இருக்கலாம்.
சரி எந்த கடைக்கு போகலாம்?
ஏதோ ஒரு கடைக்கு, நீங்கள் எந்த கடையில் ஆஃபர் போட்டிருக்குன்னு சொன்னீங்களோ அந்த கடைக்கே போகலாம்.
சும்மாலாம் அதை மறந்துட்டேன். நான் வேறு ஆஃபர் போட்ட கடையை விட்டு வேறு கடைக்கு கூட்டின்னு போயிட்டு போகிறேன்.
அடியே நீ வேற, அப்புறம் ஆஃபர் இல்லைன்னா அவ்வளோதான், எங்கள் அம்மா பிச்சு போடுவாங்க. ஏற்கனவே ஆஃபர் இருக்குன்னு சொன்னதால தான் எந்த இதுவும் சொல்லாத அனுப்பி வச்சாங்களே.
சரி சரிடி, உண்மையாக தான் டி சொன்னேன், சும்மாலாம் சொல்ல ஆஃபர்ன்ட்டு. உண்மையாக தான் ஆஃபர் போட்டிருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
எங்கள் சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணவும் லைக் பண்ணவும் மாட்டேன்றீங்க. ப்ளீஸ் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய், எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய், எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.